இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
அவங்கள இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணதோட உங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? நாங்க கொடுக்குற மருந்தெல்லாம் ஜஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் மட்டும்தான். ஆனா அவங்களுக்கு எழுபது பர்சன்ட் மருந்து அவங்க மனசுக்கு நெருக்கமானவங்களால தான் கொடுக்க முடியும்.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல டாக்டர். இது எல்லாத்தையும் ஏன் நீங்க என்ன கூப்பிட்டு பேசுறீங்க? நீங்க கேட்குற கேள்விதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சக்தியோட அப்பா ரத்னம் எங்க வீட்டில் ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரொம்ப விசுவாசமான டிரைவர். அதனால அவர் மேல இருக்கிற அக்கறையில தான் அந்த பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணோம். இப்ப நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப அந்த பொண்ணை ஏன்டா இங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணோங்கிற அளவுக்கு வந்துட்டேன்.
சிவா, நான் உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா I am extremely sorry. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்க ஒரு தடவை அவங்கள நேர்ல பார்த்து அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க, என்ன ப்ராப்ளம்னு கேட்டு பாருங்க.
எனக்கு ஒரு விஷயம் புரியல, நான் எதுக்காக இப்ப சக்தியை மீட் பண்ணணும்? டாக்டர், நான் இப்பவும் சொல்றேன், எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த சக்தி ஏற்கனவே என் பொறுமையை நிறைய சோதிச்சிட்டா. அதுலேயே நான் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன். இப்ப புதுசா இன்னொரு தலைவலியை நான் ஏத்துக்க விரும்பல. ப்ளீஸ்
சிவா, நான் நிச்சயமா உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன். பட் நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். அவ்வளவுதான் சிவா. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பேசினா கூட ஓகே தான்.
டாக்டர், ஒருத்தவங்களுக்கு அடிபட்டிருக்குன்னா அடிபட்டவங்களுக்கு மருந்து போடுறதை விட்டுட்டு என்ன பார்த்து மருந்து போட சொன்னா எப்படி டாக்டர்? சக்தியோட விஷயத்துல நீங்க எது பேசுறதா இருந்தாலும் அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேசுறது தான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது.
சூப்பர் சிவா, இப்பதான் நீங்க ஒரு கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்களோ அதையே தான் நான் உங்ககிட்ட திரும்ப சொல்றேன். அடிப்பட்டவங்களுக்கு அடிப்பட்ட இடத்துல மருந்து போடணும்னு நான் நினைச்சதுனால தான் உங்களை சக்தி கிட்ட பேச சொல்றேன். சக்தி உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேசியிருப்பேன். ஆனா எங்க ப்ராப்ளம் சக்தியோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இல்ல, அவங்களோட மனசுல. அதனால தான் நான் உங்களை கூப்பிட்டு பேசுறேன். நீங்களே கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க இதை பர்சனலா எடுத்துக்காம ஒரு சோஷியல் சர்வீஸா எடுத்துக்கங்களேன். உங்களால ஒரு பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா அதோட கிரெடிட் எல்லாம் உங்களுக்கு தானே சிவா. அதான் சொல்றேன், எனக்காக ஒரு டென் மினிட்ஸ் நீங்க சக்தியோட பேசுனீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே டாக்டர், நீங்க எவ்வளவு தூரம் சொல்றீங்க, கண்டிப்பா இதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும். உங்களுக்காகவும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தும் நான் அந்த சக்தியை மீட் பண்றேன்.
Thank you Siva. உங்களோட பெருந்தன்மையான மனசுக்கு thank you so much.